ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பயத் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான சீரியஸை தான் பார்க்க போறோம். இங்க ஒரு மர்ம நபர் இருக்காரு. அவரு இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட கொலைகளை பண்ணிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அவரு இந்த எல்லா சம்பவமே எந்த கிராமத்துல விவசாயம் பண்ணாம ரொம்ப பஞ்சமா இருக்கோ அந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து தான் இந்த கொலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராரு. அப்படி அவர் யாரை போட்டு தள்ளினாரு அப்படின்றது தெரிஞ்சா நீங்க அதுக்கு மேல ஷாக் ஆவீங்க. அந்த ட்விஸ்ட நான் இங்க உடைக்காம கதைக்குள்ள வாங்க, அங்க உடைக்கிறேன். இன்னும் லைக் போடாம இருந்தீங்கன்னா ஒரு குட்டி லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. படத்துடைய கதை ஒரு ஆத்து பக்கத்துல தான் ஆரம்பிக்குது. ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு சின்ன பையன் அந்த ஆத்தோரத்துல இந்த கல்லடிச்சு கல்லடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த ஆத்தை சுத்தி பார்த்தா நிறைய செடி கொடிகள்லாம் வளர்ந்துருக்கோங்க. அப்ப திடீர்னு ஒரு மர்மமான சவுண்டு அங்க இருந்து கேக்குது. அந்த பையனுக்கும் ஒரு பயம் வருது. என்ன நடக்குது அப்படின்றத அந்த புதருக்குள்ளேயும் வந்து பாக்குறான். அப்பதான் அதே புதருக்குள்ள ஒரு மர்மமான நபர் ஜிப்பா போட்டுக்கிட்டு சேத்துல நடந்துகிட்டு கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு கத்தியில வேற சில ரத்த கரைகள் இருக்கு. ஒரு இடத்துக்கும் போறாரு. அதை பாக்குற இந்த சின்ன பையன் நடுங்கி போறான். அப்படி அவர் யாரு, பின்தொடர்ந்து போய் பாப்போமான்னு சொல்லி மனசுல தைரியத்தை வளர்த்துக்கிட்டு அந்த பையன் பின்தொடர்ந்து போக அப்ப வழியில பார்க்க கூடாத ஒரு சம்பவத்தை பாக்குறான். அதாவது இப்ப அந்த நபர் வந்துட்டு போனார்ல, அவர் அந்த புதருக்குள்ள நிறைய உடல் பாகங்களை ஒரு இடத்துல மொத்தமா கொட்டிட்டு போறாருங்க. அது மனுஷனோடதா விலங்கோடதா அப்படின்னு ஒண்ணும் அந்த சின்ன பையனுக்கு விளங்கல. அவனும் அங்க ரொம்ப பயந்து, அத்தாடி இவரையா நம்ம பின்தொடர்ந்து போனோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பலான்னு பார்க்க அப்போ பின்னாடி யாரோ வந்து அந்த சின்ன பையனை இடிக்க திரும்ப பார்த்தா இந்த சோளக்காட்டு பொம்மை இருக்கும் பாத்தீங்களா, அதாங்க பார்த்து பயந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க திரும்பி ஒரு சத்தம் கேட்க என்னன்னு போய் பார்த்தா இந்த எல்லா சம்பவங்களையும் பண்ண அந்த மர்ம நபர் அங்க அவருடைய கத்திய கழுவிக்கிட்டு இருக்காரு. அவரை பக்கத்துல இருந்து பார்த்த அந்த சின்ன பையனுக்கும் பேச்சில்ல மூச்சில்ல, ஏன் உடம்புல அசைவே இல்லாம ஸ்டக்காகி நின்னுறாங்க. இப்ப அந்த நபரும் அப்படியே பின்னால திரும்பி பார்க்க இந்த பையனை பார்த்து அவர் ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு இந்த பையன் பக்கத்துலயும் வராரு. என்னடா எத்தனாவது படிக்கிறேன்ற மாதிரி கேட்க 6th படிக்கிறேன், நல்லா படி, நீ தான் இந்தியாவுடைய எதிர்காலம் சரியானு சொல்லிட்டு அந்த பையன் அங்க ஒண்ணுமே பண்ணாம அங்கிருந்து கிளம்ப அங்கிருந்து தாங்க இந்த படத்தோட கதையை ஆரம்பிக்குது. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ கார்த்திகை காமிக்கிறாங்க. கல்கத்தால போலீஸ் வேலைக்கு புதுசா நம்ம கார்த்திக் சேர்ந்திருப்பாரு. கார்த்திக்கு அப்பா இருக்க மாட்டாரு. அப்பாவுடைய வேலை தான் இப்ப கார்த்திக்கு வந்திருக்கோம். கார்த்திக்கு ஒரு பாசமான அம்மா. கார்த்திக் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க தான் சாப்பாடெல்லாம் கட்டி நல்லபடியா பையன் வீட்டுக்கு வந்து சேரணும்ன்ற மாதிரிலாம் வேண்டிக்க கார்த்திக்கும் கிளம்பி அப்படியே ஸ்டேஷன் போற வழியில ஒரு நாயை பாக்குறாரு. அவங்க தெருநாய்ங்க அது. அங்க ஒரு டீ கடைக்காரர் அந்த நாயை வளர்ப்பாரு. எப்பெல்லாம் அந்த டீ கடை வழியா போறாரோ அந்த நாய்க்கு நம்ம கார்த்திக் பிஸ்கட் வாங்கி போடுறது வழக்கங்க. இப்ப கார்த்திக்கும் அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரை வந்து பார்க்க, கார்த்திக் நீ கொஞ்ச நாளுக்கு அன்யூஷுவல் கேசஸ்லாம் வர டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு ட்ரைனிங் எடு. அங்க சத்யதேவ் அப்படின்ற ஒரு போலீஸ்காரர் இருக்காரு. உன்னோட ட்ரைனிங் முடிஞ்சதும் நீ நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஜாயின் ஆயிடுன்ற மாதிரியும் சொல்ல, அது என்ன அன்யூஷுவல் கேசஸ் உள்ள டிபார்ட்மெண்ட் ஒன்னும் புரியலையேன்ற மாதிரி கார்த்திக்கும் நினைக்க, இப்ப ஸ்டேஷன்ல இருக்கவங்க கிட்டயும் இந்த அன்யூஷுவல் கேசஸ் இருக்கிற டிபார்ட்மெண்ட் எங்க இருக்குன்னு கேட்க அப்பதான் அங்க ஒரு லேடி வராங்க. நேரா ரெண்டாவது மாடி போங்க, அங்க ஒரு பாழடைஞ்ச பில்டிங் இருக்கும், அதுக்குள்ள சத்யதேவ்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரை போய் பாருங்கன்னு சொல்ல இப்ப கார்த்திக்கும் அப்படியே மேல வராரு. மேல வந்தா அங்க ஒரு பழைய பில்டிங் இருக்குங்க.
கதவே அங்க துருப்புடிச்சு போயிருக்கு. அப்படி ஒரு இடத்துல தான் இந்த சத்தியதேவம் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. இத பாக்குற ஹீரோவும் திரு திருன்னு முழிக்க அந்த சத்தியதேவம் மதியம் பிரியாணி எடுத்துட்டு வந்துடு, இங்க இருந்து கிளம்புன்னு சொல்ல, சார் நான் உங்க கூட ட்ரைனிங்காக வந்திருக்கேன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. எது என்கிட்ட ட்ரைனிங்கான்னு சொல்லி சத்தியதேவம் அவரோட மூக்கு கண்ணாடியை போட்டுக்கிட்டு நம்ம கார்த்திகை பார்க்க, எப்பா இந்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி தெரிஞ்சுதான் வந்தியா, எனக்கு அசிஸ்டண்டா தான் நீ வேலை பார்க்க போறியான்னு கேட்க கார்த்திக்கும் ஆமான்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண கேசஸ்லாம் வர டிபார்ட்மெண்ட் இல்ல, அன்யூஷுவலா நீ பார்க்காத கேசஸ்லாம் வரும். உனக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா தோ இங்க பழைய பேப்பர் மாதிரி மூட்டை கட்டி வச்சிருக்கனே இந்த பேப்பர் பண்டல், இதுல இருக்க கேசஸ்லாம் பாரு, நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குன்ட்டு அந்த நாயை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போன ஒருத்தன், பொண்டாட்டிய பூனை கடிச்சிருச்சுன்ட்டு அவங்க ஏரியால இருக்க எல்லா பூனைகளுக்கும் விஷம் வச்சு கொன்ன ஒருத்தன், இப்படிப்பட்ட கேசஸ்லாம் வர இடம் இது. இப்ப கூட ஒரு 30 கேஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. இதை நீ சின்சியராகவும் சால்வ் பண்ணலாம், இல்ல ஒரு 30 நாள் ட்ரைனிங்ன்ற பேர்ல இங்க உட்காந்து மதியான நேரத்துக்கு பிரியாணி வந்துடும், நல்லா சாப்பிட்டு இப்படி ஓரமா என் கூட தூங்கிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம், ரெண்டும் உன்னோட முடிவு தான்னு சொல்ல கார்த்திக் நான் வேலை பார்க்கறதுக்கு தான் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்தேன், எனக்கு வேலை கொடுங்கன்னு கேக்குறாரு. அப்படிதான் நம்ம கார்த்திக் இந்த சத்யதேவோட ஒரு வித்தியாசமான கேஸ பாக்குறாருங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துல 80 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல, அதாவது ஒரு 3 கிராமங்க, அந்த கிராமத்துல இருக்கிற இந்த சிட்டுக்குருவிகள் இருக்கு பாத்தீங்களா, அதை யாரோ கூட்ட கூட்டமா கொன்னுட்டு ஒரு இடத்துல கொட்டிட்டு போயிருக்காங்களாம். அதோட எண்ணிக்கை இது வரைக்கும் ஒரு 300 கிட்ட வருது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அப்பதான் இவங்களுக்கு ஒரு போன் கால் வருதுங்க. ஓப்பனிங் சீன்ல ஆத்தங்கரையோர ஒரு கிராமத்தை காமிச்சிருப்பாங்கல்ல, அந்த கிராமத்துல இருந்து தான் கால் வந்திருக்கு. இவங்களும் என்ன ஏதுன்னு அங்க ஓடி போய் பார்த்தா ஒரு மர்ம நபர் எதையோ கொன்னுட்டு ஒரு இடத்துல கொட்டிட்டு போயிருப்பார்ல, அப்படி அந்த இடத்துல வந்து அது என்னன்னு பாக்குறாங்க. அப்படி அந்த மர்ம நபர் போட்டு தள்ளினது சிட்டுக்குருவியை தாங்க. கிட்டத்தட்ட நூத்து கணக்குல சிட்டுக்குருவிய போட்டு தள்ளிட்டு அத்தோடைய ரக்கையெல்லாம் பிச்சு ஒரு இடத்துலயும் அத்தோட உடம்பெல்லாம் ஒரு பெட்டிலையும் போட்டுட்டு போயிருக்கான் போல. ஒரு ஐஸ் விக்கிறவன் இங்க கக்கா போகும் போதோ கீழே கிடக்கிற இதெல்லாம் பார்த்திருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட இத சொல்லியிருக்கான். அப்புறம் லோக்கல் போலீஸ் விசாரிக்கும் போதோ அங்க ஒரு சின்ன பையன் இதை பார்த்ததாகவும் அந்த சின்ன பையனையே இப்ப கூட்டிட்டு வந்து நம்ம சத்யதேவ் கிட்டையும் கார்த்திக் கிட்டையும் காமிக்கிறாங்க. இப்ப அந்த சின்ன பையன் கிட்ட விசாரிக்கும் போதோ, ஆமா நான் பார்த்தேன், அவரை பார்க்கறதுக்கு வழுக்கு மண்டையா இருந்தாரு, ஒரு ஜிப்பா போட்டிருந்தாரு, ஒரு வளைவான கத்தியையும் வச்சிருந்தாரு, என்னை வந்து நல்லா படிக்க சொல்லிட்டு போயிட்டாரு, இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல நான் அவரை பார்த்ததில்ல, அவரு தான் இப்படி நூத்துக்கணக்கான சிட்டுக்குருவிகளை இங்க கொன்னு இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப இவங்களுக்கும் மண்டையெல்லாம் பிச்சுக்குது. என்னடா இது, ஆல்ரெடி நம்ம ஊர்ல சிட்டுக்குருவி நிறைய செத்து போயிட்டு கிடக்கு, இதுல சிட்டுக்குருவிய ஒருத்தன் வந்து இப்படி கொன்னுகிட்டு இருக்கானே, என்னவா இருக்குன்ற மாதிரி அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. ஒருவேளை எதனா சூனியம் வைக்கிறவனா இருப்பானோ, அதனால இப்படி பண்ணுவானோன்ற ஒரு நிறைய கேள்விகள் வருதுங்க. இப்ப நம்ம ஹீரோ கார்த்திக் தன்னோட வீட்டுல வந்து சாப்பிடலான்னு வராருங்க. அவங்க அம்மாவும் ஒரு சிக்கன் லெக் பீஸ கார்த்திக்காக செஞ்சிருக்காங்க. ஆனா அதை பார்க்கும் போது அவருக்கு ஒரு சிட்டுக்குருவி ஞாபகம் தான் வருது. இங்க சத்தியதேவுமே அங்க கலெக்ட் பண்ண சிட்டுக்குருவியோட பாடிகளெல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சவிதா அப்படின்ற ஒரு பொண்ணு கிட்ட கொடுக்குறாரு. அந்த பாடிகளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்றாரு. அட என்னடா கொடுமை, சிட்டுக்குருவிக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ற அளவுக்கு வந்துட்டேனே அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அங்க புலம்பிக்கிட்டு இருக்க, இப்போ அவங்களும் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்லயும் அந்த கில்லர் ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்டை யூஸ் பண்ணி தான் இந்த சிட்டுக்குருவியை போட்டு தள்ளியிருக்கான். கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவன் 400 சிட்டுக்குருவிகளை இப்படி போட்டு தள்ளியிருக்கான் அப்படின்னு சொல்ல, எப்படி சொல்றன்ற மாதிரி கேட்கும் போதோ ஆல்ரெடி 80 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல 3 கிராமங்கள்ல இந்த சிட்டுக்குருவிகள் இந்த மாதிரி கடந்திருக்கு. அதையும் எடுத்து நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கும் போதோ இதே பேட்டர்ன்ல தான் அவன் அந்த குருவிகளையும் போட்டு தள்ளியிருக்கான் அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோவும் இந்த சத்யதேவும் இந்த பறவைகள் எல்லாம் பராமரிக்கிறவ ஒரு ஆய்வாளர்கிட்ட வந்து இது தொடர்பா விசாரிக்கிறாங்க. அவங்களுமே ஆல்ரெடி சிட்டுக்குருவிங்க இந்த செல்போன் டவர்னால நிறைய இறந்து போறத நம்ம பார்த்திருக்கோம். சிட்டுக்குருவிங்க எவ்வளவு முக்கியம்னு நம்மளுக்கே தெரியும். அப்படிப்பட்ட சிட்டுக்குருவிய ஒருத்தன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா, இதை நீங்க சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி சிட்டுக்குருவிங்க செத்துருச்சுன்ற மாதிரி இந்த கேஸ நீங்க நகர்த்தாதீங்க. ஒரு மனுஷனை ஒருத்தன் போட்டு தள்ளினானா என்ன சொல்லுவீங்க? சீரியல் கில்லர்னு சொல்லுவீங்கல்ல, அப்படி இது வரைக்கும் 400 சிட்டுக்குருவிகளை கொன்ன சீரியல் கில்லரா நீங்க பிடிக்க போறீங்கன்ற மாதிரி இந்த கேஸ அணுகுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப இந்த கேஸ் இன்னும் சீரியஸ் ஆகுதுங்க. இப்ப இது வரைக்கும் அந்த சீரியல் கில்லர் 4 கிராமங்கள்ல இருக்கிற 100 100 சிட்டுக்குருவிகள், அதாவது இது வரைக்கும் 350க்கு மேல நிறைய சிட்டுக்குருவிகளை அவன் கொன்னு இருக்கான். இப்ப அந்த 4 கிராமங்களுடைய பேரையும் ஒரு பெரிய மனுஷன் கிட்டையும் நம்ம சத்யதேவ் எழுதி கொடுக்குறாரு. இந்த பெரிய மனுஷனுக்கு அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற ஒவ்வொரு கிராமத்தை பத்தியும் தெரியுங்க. அப்படி இந்த 4 கிராமத்துக்கும் என்ன சிமிலாரிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் இந்த சத்யதேவ் தெரிஞ்சா எழுதி கொடுக்கவும் சொல்றாரு. ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் என்னன்றத கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்ற மாதிரி அந்த பெரியவரும் சொல்ல, கட் பண்ணா இப்ப அந்த மர்ம நபரை காமிக்கிறாங்க. அவரு ஒரு பையன் மாட்டிக்கிட்டு இப்ப நேரா ஒரு கடைக்கு வராரு. அங்க கொஞ்சம் ரைஸ் ஹஸ்க் இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. எதுக்குப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும் போதோ, இல்ல சார் வீட்டுல சில பறவைகள் வளர்க்குறேன், அதுங்களுக்கு போடதான்ற மாதிரி அங்க கொஞ்சம் ரைஸ் ஹஸ்கையும் வாங்கிக்கிட்டு இப்ப ஒரு பேக்கை மாட்டிக்கிட்டு அடுத்ததா இன்னொரு கிராமத்துக்கு கிளம்புற மாதிரியும் அந்த கிராமத்துக்குள்ள அவர் நுழையிறாரு. அங்க ஒரு பார்வையில்லாத ஒரு தாத்தா புகை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துகிட்டு இருக்க, அப்ப இந்த மர்ம நபர் நடந்து வர சவுண்டு அந்த தாத்தாக்கு கேக்குதுங்க. யார்ப்பா அது, ஊருக்குள்ள ஏதோ புதுசா வர சவுண்டு கேக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தாங்க பின்ஷு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த மர்ம நபரும் அவர் பேரை சொல்ல, பின்ஷுவா, நீ ஏதோ ஹவுராக்கு பக்கத்துல வேலைக்கு போனதா சொன்னாங்க, அங்கிருந்து கிராமத்துக்கே வந்துட்டியான்னு கேட்க, இவரும் ஆமான்னு சொல்ல, எங்க போயிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, இங்க முகர்ஜி பாண்டு இருக்குல்ல அங்க மீன் பிடிக்க போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மர்ம நபரும் அங்க இருந்து கிளம்புறாரு. அவர் கிளம்புன உடனே அந்த தாத்தா திடீர்னு கதறி அழுகுறாரு. என்னை ஏமாத்திட்டு போறா, என்னை ஏமாத்திட்டு போறான்ற மாதிரியும் கத்துறாரு. அப்பதான் அந்த இடத்துல அந்த ஊர்க்காரர் ஒருத்தர் வர, என்னன்னு கேட்கும் போதோ, நம்ம ஊர்க்காரன் பின்ஷுன்றவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஹவுரால வேலை பார்க்கும் போது இறந்துட்டான்னு செய்தி வந்ததுல, அவனோட பேர்ல ஒருத்தன் முகர்ஜி குளத்தாண்ட போறேன்னு சொல்லி இப்போ உள்ள நடந்து போனான் அப்படின்ற மாதிரியும் அந்த தாத்தா சொல்றாரு. அந்த ஊர்க்கார இளைஞரும் யாரா இருக்கும்னு சொல்லி அடிச்சு புடிச்சு உள்ள போய் பார்த்தா, அதுக்குள்ள இங்க இந்த மர்ம நபர் அவர் வாங்கிட்டு வந்த அந்த அரிசியெல்லாம் அப்படியே அங்க தூவி விட அங்க நூத்துக்கணக்கான சிட்டுக்குருவிகள் வந்து உக்காருதுங்க. அதை எல்லாம் வலையில போட்டு புடிச்சு அதை எல்லாத்தையும் மோசமான முறையில அவரோட கத்திய வச்சு அவர் போட்டு தள்ளவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல தான் அந்த ஊருக்காரனும் வந்து யாருப்பாங்கன்ற மாதிரி கேட்க இந்த மர்ம நபரும் அவசர அவசரமா அங்கிருந்து ஓடுறாரு. இப்ப சம்பவ இடத்துக்கு நம்ம ஹீரோவும் இந்த சத்யதேவும் வராங்க. அப்படி அந்த இடத்துல மறுபடியும் இந்த சீரியல் கில்லர் வந்து இந்த சிட்டுக்குருவிய போட்டு தள்ளிருக்கான்ற விஷயம் தெரியுதுங்க. அப்பதான் அந்த ஊருக்காரங்கிட்ட கேட்கும் போதும் அந்த சின்ன பையன் சொன்ன எல்லா அடையாளத்தையும் அந்த ஊருக்காரன் சொல்ல மேற்கொண்டு அவன் வந்து ஓடுறப்போ ஒரு சேத்துல அவனோட கால் மாட்டிக்கிச்சுன்ற மாதிரியும் சொல்றான். இப்ப அந்த சேறு பக்கத்துல வந்து பார்க்கும் போதோ அங்க ஒரு கால் தடம் இருக்குங்க. ஹீரோ கார்த்திக்குக்கும் அது ஒரு பெரிய அடையாளமா இருக்கு. அப்படி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு அந்த கால் தடத்தையும் இவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்ப அந்த சீரியல் கில்லர் போட்டு தள்ளிட்டு போன சிட்டுக்குருவிகளெல்லாம் இவங்க ஒரு இடத்துல வச்சு அடக்கமும் பண்றாங்க. இப்ப கால் தடத்தை ஆராய்ந்து பார்த்ததுல ஒரு ரிப்போர்ட் கிடைக்குதுங்க. அதிலேயுமே இது ஒரு 70 வயசு ஓல்டு மேனோடைய கால் தடமா தான் இருக்கணும். ஏன்னா கால்ல நிறைய வெடிப்புகள் இருக்கு. காலை பார்க்கும் போதோ ஒரு 7ஆம் நம்பர் செருப்பு அணியிற ஆளா தான் இருப்பான் அப்படின்னு நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் இந்த சத்யதேவ் ஒரு பெரியவர்கிட்ட அந்த 4 வில்லேஜை பத்தி கேட்டிருப்பார்ல, அந்த 4 வில்லேஜுமே கடந்த சில வருஷங்களா விவசாயத்துல ரொம்ப கஷ்டப்படுற, அதாவது விவசாயமே பண்ணாம நிறைய பஞ்சம் இருக்கிற ஒரு வில்லேஜா இருந்திருக்கான். இப்ப அந்த 4 வில்லேஜோட இன்னும் ஒரு 6 வில்லேஜோடைய பேரை அந்த பெரியவர் கொடுக்குறாரு. கல்கத்தாவுடைய சுத்து வட்டாரத்துல இந்த 10 வில்லேஜ் தான் நிறைய பஞ்சம் இருக்கிறதுனால விவசாயம் பண்ண முடியாம இருக்காங்களாம். சோ இதை இப்ப நம்ம சத்யதேவ் புரிஞ்சிக்க ஆக மொத்தத்துல அந்த சீரியல் கில்லர் எந்த இடத்துல எல்லாம் விவசாயம் பண்ண முடியாம பஞ்சத்துல இருக்காங்களோ அந்த வில்லேஜை தேர்ந்தெடுத்து அங்க இருக்கிற சிட்டுக்குருவிகளெல்லாம் அவன் போட்டு தள்ளுறான் போல இருக்கு. அப்பதான் ஹீரோ கார்த்திக்கு ஒரு ஐடியா வருதுங்க. நம்ம அந்த சீரியல் கில்லரை பிடிக்கணும்னா அவனோட வழியிலேயே நம்ம போகணும். அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அதுக்கு எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது, கொடுக்குறீங்களான்ற மாதிரி கேட்க சத்யதேவம் கொடுக்குறாரு. என்ன ஐடியான்னு கேட்கும் போதோ நம்மளே அந்த சீரியல் கில்லருக்கு ஒரு டிராப்பை உருவாக்குவோம். எப்படி? அதாவது எந்த வில்லேஜ்ல எல்லாம் விவசாயம் பண்ண முடியாம பஞ்சம் இருக்கோ அதை தானே அவன் தேர்ந்தெடுக்கிறான். அப்படி அவன் அடுத்ததா என்ன வில்லேஜ அவன் தேர்ந்தெடுப்பான் அப்படின்றத நம்மளே முடிவு பண்ணுவோம். ஒரு ஃபேக்கான நியூஸை ரேடியோலயும் நியூஸ் பேப்பர்லயும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி தன்னுத்து அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கிறதாகவும் அந்த கிராமத்துல விவசாயம் பண்ண முடியாம ரொம்ப பஞ்சத்துல நிறைய விவசாயிகள் அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இறந்து போனதாகவும் ரேடியோலயும் நியூஸ் பேப்பர்லயும் இவங்க ஒரு ஃபேக்கான நியூஸை கொடுக்க இப்ப அந்த நியூஸ் பேப்பரை அந்த மர்ம நபரும் பாக்குறாங்க. ஆக்சுவலி இந்த மர்ம நபர் அவரோட வீட்லயே ஒரு டியூஷன் மாஸ்டரா தான் இருப்பாரு. அப்படி அங்க இருக்கிற நிறைய சிறுவர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கும் போது தான் அந்த நியூஸ் பேப்பரை பார்த்திருப்பாரு. இந்த செய்தியை பார்த்ததும் இந்த கிராமத்துல போய் அங்க இருக்கிற சிட்டுக்குருவிகளெல்லாம் நம்ம போட்டு தள்ளணுன்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அதே வேலையில தான் அந்த கிராமத்துக்கு அந்த மர்ம நபர் வரதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும்னு சொல்லி ஒரு காடு மாதிரி இருக்குங்க. அந்த காட்டுலயும் இந்த சிட்டுக்குருவிகள் இருக்கிற இடத்துல போயிட்டு நம்ம ஹீரோ இந்த சத்யதேவ் 2 போலீஸ்காரங்களோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு ஜிப்பா மாட்டிக்கிட்டு ஒரு பேகை மாட்டிக்கிட்டு அந்த மர்ம நபர் வரான். அப்படி அந்த இடத்துல அவனோட கத்தியை எடுக்கிறான். கத்தியோட முனையில ஒரு கம்மை தடவுறான். அப்ப மேல ஒரு சிட்டுக்குருவி இருக்குங்க. அந்த சிட்டுக்குருவிய அந்த கத்தியால கம்மை வச்சு ஒட்டி கீழே இறக்குறான். அதை பாக்குற இவங்களும் புடிங்கடா அப்படின்ற மாதிரி கத்த அப்படி அங்க சேஸ் பண்ணி அந்த ஜிப்பா போட்டிருந்த மர்ம நபரையும் பிடிக்க, ஆனா அது நம்ம உண்மையான சீரியல் கில்லர் இல்லைங்க, இது வேற ஒருத்தனா இருக்கான். நம்ம ஆளுக்கு தான் முடியே இல்லையே, ஆனா இவனுக்கு நிறைய முடியோட தாடியோட இருக்கான். டேய் யாரா நீன்ற மாதிரி கேட்கும் போதோ, ஐயா நான் இந்த பறவைகளெல்லாம் கடத்தி அதை வெளியில விக்கிறவங்க, பொதுவா இந்த பச்சை கிளி அதையெல்லாம் கடத்துவேன், சிட்டுக்குருவியும் கடத்தி விப்பையா, அதுக்காக தான் வந்திருக்கேன், நீங்க நினைக்கிற மாதிரி நான் அவன் இல்ல நான் அவன் இல்லைன்ற மாதிரி அவர் கதறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துல கூட்டம் கூட இவங்க கிட்ட தான் ஆல்ரெடி அந்த சீரியல் கில்லருடைய கால் தடம் இருக்கும் பாத்தீங்களா, அதை வச்சு இப்ப இவங்க பிடிச்ச நபருடைய கால் தடத்தை மேட்ச் பண்ணி பார்க்கலான்ற மாதிரி இறங்க, ஆனா மேட்ச் ஆகாம போகுதுங்க. அப்பதான் நம்ம பிடிச்ச நபர் உண்மையாலேயே ஃபேக்கான நபர்ன்ற மாதிரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அங்க கூட்டம் கூடி இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த கூட்டத்துல உண்மையான சீரியல் கில்லர் நின்னுகிட்டு இதை எல்லாத்தையும் பாக்குற மாதிரியும் இதை தெரிஞ்சுக்கிட்டு அவ அங்க இருந்து கிளம்புற மாதிரியும் காட்டுறாங்க. இதனால நம்ம ஹீரோ கார்த்திக்கு நிம்மதி இல்லாம இருக்குங்க. அவரால் சரியா கூட சாப்பிட முடியாம ஒரு வேதனையிலேயே இருக்காரு. அதையெல்லாம் பாக்குற கார்த்திக்கோட அம்மாவும் என்னப்பா பிரச்சனை என்கிட்ட சொல்லுன்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் இவர் நடந்த விஷயங்கள், இந்த சிட்டுக்குருவி மேட்டர், பஞ்சம் வந்ததுனால அந்த சிட்டுக்குருவியை போட்டு தள்ளுறதெல்லாம் சொல்றாரு. இந்த கதையை சொல்ல சொல்ல இந்த அம்மாக்குமே இதை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்ற மாதிரி யோசிக்க, அப்பதான் இவங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேகசின் படிச்சிருப்பாங்க. அந்த மேகசின்ல ஒரு கதையில மதுசூதன் ஒருத்தர் இதை எழுதியிருக்காருன்ற மாதிரி அந்த மேகசினை எடுத்தும் தான் பையன் கிட்ட காமிக்க, அதுலயுமே அந்த மதுசூதனன் இந்த சிட்டுக்குருவிகளால தான் விவசாயமே பண்ண முடியாம நிறைய பஞ்சங்கள் வருது, சிட்டுக்குருவி இந்த விவசாய நிலங்களை அழிச்சிடுது, நம்ம சிட்டுக்குருவிகளை அழிச்சாதான் நல்ல விவசாயம் பண்ண முடியும்ன்ற மாதிரிலாம் அந்த கதையில எழுதியிருக்காரு. இதை பாக்குற ஹீரோக்குமே அந்த மதுசூதனன் தான் ஒருவேளை இப்போ இந்த சீரியல் கில்லரா இருக்கணுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருதுங்க. இப்ப அந்த பத்திரிகைக்கும் வந்து ஹீரோ அந்த மதுசூதனை பத்தி விசாரிக்க, ஆனா அவங்களுமே நாங்களே அந்த மதுசூதனை நேர்ல பார்த்தது இல்ல, அவர் போஸ்ட்ல தான் இந்த கதைகள் எல்லாம் அனுப்புவாரு, அதை தான் நாங்க பப்ளிஷ் பண்ணுவோன்ற மாதிரி அந்த போஸ்ட் லெட்டர்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. இப்ப அந்த லெட்டர்ல இருக்கிற ஃப்ரம் அட்ரஸையும் ஹீரோ நோட் பண்ணி அங்க நம்ம சத்யதேவோட வேக வேகமா அந்த வில்லேஜ்ல இருக்கிற மதுசூதனனை பிடிக்கலான்னு போக, இங்க மதுசூதனனும் அதாவது இந்த மர்ம நபரும் அவரோட கத்திய ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்க, அப்பா ஒரு வீட்டு வாசலை யாரோ தட்டுறாங்க. கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவும் சத்யதேவும் ஒரு வீட்டு வாசலை வந்து தட்ட, ஆனா அது உண்மையாலேயே இந்த மர்ம நபருடைய வீட்டு வாசல் இல்லைங்க. ஆக்சுவலி அந்த கதையை எழுதுனது வேற, இந்த மர்ம நபர் வேற போல இருக்கு. இப்ப அந்த உண்மையான கதை எழுதுன அந்த மதுசூதனனோட வீட்டை தட்டும் போதோ அவங்களுடைய தங்கச்சி தான் வந்து கதவை திறக்கிறாங்க. மதுசூதனன் இருக்காரான்ற மாதிரி கேட்க அவரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாருன்னு சொல்ல, இது இவங்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்குங்க. இங்க அந்த மர்ம நபர் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட வீட்டு வாசலை யாரு தட்டிருப்பாங்கன்னா ஒரு சின்ன பையன் தான் வந்து தட்டிருப்பான், டியூஷன் படிப்பான் போல. அப்படி அந்த மர்ம நபர் காலில் விழுந்தும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவன் ஏதோ எக்ஸாமுக்கு போறான் போல இருக்கு. இப்ப அந்த கதை எழுதின மதுசூதனனோட வீட்டையும் இந்த போலீஸ்காரங்களாம் ஆராய்ந்து பார்க்க அப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்னதான் இவரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்திருந்தாலும் இவர் இந்த கதை இந்த தியரிஸ் இதெல்லாம் எழுதியிருப்பார்ல, அதெல்லாம் தொடர்ந்து அப்பப்போ இந்த மேகசினுக்கு இவர் இறந்ததுக்கு அப்புறமும் யாரும் அனுப்பியிருக்காங்க. அவங்க தங்கச்சி கிட்டயும் நீங்க தான் அதை அனுப்புறீங்களான்னு கேட்கும் போதோ இல்ல மதுசூதனனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருந்தாரு. அவங்க ரெண்டு பேர் தான் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. மேபி அவரா இருக்கலாம்னு சொல்ல, அவர் யாருன்னு கேட்கும் போதோ அவரை நான் பார்த்ததில்ல, ஆனா என் அண்ணன் மதுசூதனனோட கொள்கைகளை அவர் பயங்கரமா ஃபாலோ பண்ணுவாருன்னு சொல்றாங்க. அப்பதான் இந்த லோக்கல்ல இருக்கிற போஸ்ட்மேன் கிட்டையும் உங்க போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து தான் கடந்த ஒரு வருஷமா இந்த மேகசினுக்கு சில ஆர்டிக்கலும் கதைகளும் வந்திருக்கு, அது இந்த மதுசூதனோடைய பேர்ல, அதை போட்டவனோட முகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கும் போதோ எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, ஆனா இன்னொரு வாட்டி பார்த்தனா கண்டிப்பா ஞாபகம் வந்துரும்னு சொல்ல, அட என்னடா இது இந்த கேஸ் எவ்வளவு அலக்கடிக்குதுன்னு சொல்லி இப்ப நம்ம சத்யதேவாலையும் கார்த்திகாலையும் இதை கண்டுபிடிக்க முடியாம தவிக்கிறாங்க. இங்க கார்த்திகையுமே அவரோட ஒரு மாசம் காலம் முடிஞ்சு அந்த இன்ஸ்பெக்டரும் கூப்பிட்டு, நீ இது வரைக்கும் அன்யூஷுவல் கேசஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து குப்பை கொட்டினது போதும், இதுக்கப்புறம் நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறிடு அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. ஹீரோக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு ஒன்னும் புரியலைங்க. அப்பதான் ஹீரோ சோகமா அவரோட வீட்டுக்கு வர எப்பவுமே விளையாடுற நாய் கூட விளையாடிட்டு உள்ள போய் தூங்குறாருங்க. ராத்திரி ஒரு பயங்கரமான சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த நாயை வளர்க்குற அந்த டீ கடைக்காரரையே போட்டு அந்த நாய் கடிச்சதுனால சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அந்த நாயை அடிச்சே போட்டு தள்ளிட்டாங்க போல. இதுல ஹீரோக்கு ஒரு மாதிரி கோவம் வருது. ஒரு நாயை கடிச்சதுக்கு போய் இப்படி பண்ணுவீங்களான்னு சொல்லி எவ்வளவு நாள் இந்த அன்யூஷுவல் கேசஸ் டிபார்ட்மெண்ட்ல தானே வேலை பார்த்திருப்பாரு. அந்த தாக்கத்துல அங்க இருக்கிற நபர்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க அப்பதான் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த கேஸை முடிக்காம அந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிக்காம போக கூடாதுன்னு முடிவெடுத்து இப்ப மறுபடியும் நம்ம சத்யதேவ் கிட்டயே வந்து இந்த கேஸை முடிச்சிட்டு தான் நான் இங்க இருந்து போவேன்னு சொல்றாரு. அப்பதாங்க இவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்டே ரிவீல் ஆகுது. அப்ப இவங்களுடைய ஆபீஸுக்கு ஒரு போன் வருது. அது அந்த போஸ்ட்மேன் தான். அவனுமே சார் கண்டுபிடிச்சிட்டேன் சார் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த மதுசூதனன் பேர்ல அந்த மர்ம நபர் திரும்பி ஒரு போஸ்ட் போடுறதுக்காக போஸ்ட் ஆபீஸ் வந்தான் சார், அவனை பார்த்த உடனே அடையாளம் கண்டுட்டேன், அதுக்கப்புறம் அவனை பின்தொடர்ந்து போனேன், போனதுல செம்மஞ்சேரி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு அவன் டிக்கெட் எடுத்து அந்த கிராமத்தை நோக்கி கிளம்புனா சார். எனக்கு தெரிஞ்சு அங்க இருக்கிற சிட்டுக்குருவிகளை தான் அவன் போட்டு தள்ள போய்கிட்டு இருக்கான், அதுக்குள்ள எப்படின்னா போய் அவனை புடிங்க சார்ன்ற மாதிரியோ சொல்ல இப்ப அந்த செம்மஞ்சேரி கிராமமும் பஞ்சத்துல தாங்க இருக்கும். இப்ப நம்ம சத்யதேவும் நம்ம கார்த்திக்கும் அந்த இடத்துக்கும் ரொம்ப வேகமா கிளம்புறாங்க. அப்படி அங்க ஒரு காடு இருக்குங்க. அந்த காட்டுக்குள்ள இப்ப அந்த மர்ம நபர் வழக்கம் போல சிட்டுக்குருவிகளெல்லாம் புடிச்சு ஒரு இடத்துல வச்சு அதை எல்லாத்தையும் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்க அப்ப அந்த இடத்துக்கு நம்ம கார்த்திக்கும் சத்யதேவும் வந்து அங்கேயே இந்த மர்ம நபரை பிடிக்கிறாங்க. ஆனாலும் அவன் அடங்காம அவன் கையில இருக்கிற அரிசிகளை எடுத்து நம்ம ஹீரோவோட மூஞ்சிலையும் இந்த சத்யதேவோட மூஞ்சிலையும் போட்டு விட்டுட்டு அங்கிருந்து தப்பிக்கிறாங்க. ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு சந்தேகம், கண்ணாடி போட்டிருந்தா கண்ணுல தூசி விழுமா? உழாதுல, தூசியே விழாதப்போ அரிசி எப்படி விழும்? நம்ம சத்யதேவு கண்ணாடி போட்டிருக்காரு, நடிக்கலாம், ஆனா ஏக்கர் கணக்குல நடிச்சிட்டு இருக்காரு. சரி, எதனா மிஸ்டேக்கா இருக்கும் போல இருக்கு, அப்படியே கடந்து போவோம். இப்ப அந்த சீரியல் கில்லர் அங்கிருந்து தப்பிக்கிறாருங்க. இப்ப ஹீரோவும் சத்யதேவும் ஒவ்வொரு திசையிலையும் போய் தேடிக்கிட்டு இருக்க அப்போ ஒரு கடத்துல சத்யதேவ ஒரு கல்லை வச்சு பின்மண்டையிலேயே அடிக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோவும் சத்யதேவோட துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு அங்க இந்த மர்ம நபரை தேட அப்பதான் அந்த மர்ம நபர் ஒரு கத்திய வச்சு ஹீரோவை போட்டு தள்ள வர அங்க இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்குதுங்க. அதுல ஒரு வழியா அந்த மர்ம நபரையும் நம்ம ஹீரோ புடிக்கிறாரு. அப்படி அவனை புடிச்சு அவன் கையிலயும் ஒரு விலங்க போட்டுட்டு, எதுக்காகடா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சிட்டுக்குருவிய கொல்றதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுதுன்ற மாதிரி கேட்க, இதை ஒரு கொலைன்னு சொல்லாதீங்க, இதை ஒரு புரட்சின்னு சொல்லுங்க அப்படின்னு அவன் ஒரு கதையை சொல்றாங்க. 71ல எழுத்தாளர் மதுசூதனன் ஒரு புரட்சி பண்ணி சிறைச்சாலைக்கு வந்தாரு. அங்கதான் முதல் வாட்டி நான் அவரை சந்திச்சேன். அப்பதான் இந்த சிட்டுக்குருவிகள்னால இந்த கிராமங்கள்ல எவ்வளவு பெரிய தாக்கங்கள் வருதுன்ற மாதிரி அவர் சொன்னாரு. உங்களுக்கு கிரேட் ஸ்பேரோ கேம்பெயின் அதை பத்தி தெரியுமா? சைனால 1958ல மோ சி டங் அப்படின்ற ஒரு நபர் பவர்ல இருந்தாரு. அவரோட ஆட்சி காலத்துல சைனாவே பயங்கர டெவலப் ஆச்சு. நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு ஒவ்வொரு சிட்டிசனும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்ன்ற மாதிரி அவர் அங்க சொன்னாரு. அப்படி அவர் கொண்டு வந்ததுதான் கிரேட் ஸ்பேரோ கேம்பெயின். அதாவது இந்த சிட்டுக்குருவிகள்னால் தான் நாட்டுடைய வளர்ச்சியே தடைப்பட்டு போகுதுன்ற மாதிரி அவர் நினைச்சாரு. அதனால அவர் ஆட்சியில இருக்கும் போதோ நாட்டுல எல்லா சிட்டுக்குருவிகளையும் கொல்றதுக்கு ஒரு சட்டத்தையே அமல் ஆக்குனாரு. அப்படி சிட்டுக்குருவிகளை யார் வேணாலும் அங்க கொல்லலாம். அப்படி இத்தனை சிட்டுக்குருவியை நாங்க கொன்னு இருக்கோன்ற மாதிரி பொதுமக்கள் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து அரசாங்க அலுவலகத்துல கொடுத்தா அவங்க கொன்ன சிட்டுக்குருவிகளை எடை போட்டு அரசாங்கத்துல இருந்தே காசு கொடுப்பாங்க. அப்படி அந்த 5 வருஷம் சைனா முழுக்க இருக்கிற நிறைய சிட்டுக்குருவிகளை அங்க போட்டு தள்ளினாங்க. அதனாலதான் என்னுடைய ஆசிரியரான அந்த எழுத்தாளர் மதுசூதனன் இதே விஷயத்தை நம்ம இந்தியாலையும் அமல்படுத்தணும்னு நினைச்சாரு. இந்தியாவும் வளரணும்னு நினைச்சாரு. அப்படி அவரும் நானும் சேர்ந்து இது வரைக்கும் ஆயிரக்கணக்கில் சிட்டுக்குருவிகளை கொன்னு இருக்கோம். இன்னும் அதை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். இதை பத்தி நாங்க நிறைய ஆர்டிகல் தியரிஸ்லாம் எழுதிருக்கோன்ற மாதிரிலாம் அங்க சொல்றாங்க. ஆனா இது எதையுமே நம்ம சத்யதேவாலையும் கார்த்திகாலையும் ஏத்துக்க முடியல. கேட்டதுக்கு இது ஒரு புரட்சின்ற மாதிரியும் அந்த சீரியல் கில்லர் சொல்லிக்கிட்டு இருக்க, இப்ப சிம்பிளா சத்யதேவும் நீ ஜெயிலுக்கு போ தேவையில்ல, நேரா ஒரு டாக்டரை போய் பாரு, ஏன்னா அந்த அளவுக்கு நீ பாதிப்பு அடைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி இப்ப அந்த இடத்துல போலீஸ் வண்டியும் வர அந்த வண்டியிலையும் இப்ப அந்த சீரியல் கில்லரை ஏத்தி விட்டுட்டு ஒரு வழியா இந்த கேஸையும் முடிச்சிட்டு நம்ம சத்யதேவும் கார்த்திக்கும் அப்படியே ஒரு ஆத்தங்கரையோரம் பேசிக்கிட்டே வராங்க. சத்யதேவும் கார்த்திக் கிட்ட ஒரு வழியா இது எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு, ஆனாலும் அவன் பேசினதுல எனக்கு ஒரு முட்டாள்தனம் தான் தெரிஞ்சது. நம்ம ஊர்ல நிறைய பேரு புரட்சின்ற மாதிரி கிளம்புவாங்க, ஆனா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அரையும் குறையுமா தான் தெரிஞ்சுக்கிட்டு புரட்சியில இறங்குவாங்க. அது தப்பான பாதைக்கு கொண்டு போகும். அப்படிதான் இந்த மதுசூதனனும் இப்ப இந்த சீரியல் கில்லரும் இறங்குனாங்க. இவன் சொன்னானே சைனால சிட்டுக்குருவிகள் எல்லாம் கொன்னாங்கன்ட்டு, அப்படி சைனா அரசு அது பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஊர்ல என்ன தெரியுமா நடந்தது? சிட்டுக்குருவிங்க இறந்ததுக்கு அப்புறம் சைனா நாடே பஞ்சத்துல போச்சு. மீண்டு வரத்துக்கு பல நாட்கள் ஆச்சு. இது தெரியாம அவன் பேசிக்கிட்டு இருக்கான். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? ஒரு மனுஷனுடைய ஐடியா. உன்கிட்ட துப்பாக்கி இருக்கலாம், கத்தி இருக்கலாம், ஆனா அதெல்லாம் விடவும் உனக்கு ஒரு ஐடியா தோன்றது பத்தியா? சைனால 1958ல அங்க இருக்கிற ஒரு தலைவருக்கு தோன்றின ஐடியா இங்க பெங்காலியா இருக்கிற நம்ம கல்கத்தால ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கிற மதுசூதனனுக்கு வந்து அவரு அதை ஒரு கைதியா இருக்கும் போதோ இப்ப இந்த மர்ம நபருக்கு சொல்லி அதை வச்சுக்கிட்டு இவனுங்க எவ்வளவு விஷயத்த பண்றானுங்க பத்தியா? அதனால அந்த ஐடியா ரொம்ப டேஞ்சர், அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்றது தான் இருக்கு. சரி, பேசிக்கிட்டே மணி போனதே தெரியல.
மதியம் 12 ஆயிடுச்சு. இன்னைக்கு எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுப்பா. அப்படியே ஜாலியா பிரியாணியை சாப்பிட்டு ரிட்டையர் ஆகி இதுக்கப்புறம் வீட்டுல ரெஸ்ட் எடுக்க போறேன். சரி நீயும் நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அடுத்ததா வேற வேற கேஸ்ல இன்வால்வ் ஆகுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்க கிளம்ப. ஸோ இப்படியே இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.